இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயிலாங்க. எனக்கே இப்போ தான் தெரிஞ்சுது, அதில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா two thousand years old temple தான் மேலே தான் நின்றுட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பெருசாக கூண்டு மாதிரி தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து ராம்கோ சிமெண்ட்டோட ஃபேக்ட்ரிங்க. ரெண்டு பாய்லர் அது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அந்த மலை தான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. ஹை காய்ஸ், ஹலோ மக்களே, welcome back to my another new vlog. This is Solo Traveler Arun. First of all happy Deepavali to ஆல்ங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது தென் திருப்பதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தென் திருப்பதி என்று அழைக்கப்படுற திருமலை வையாவூர் தாங்க நம்ம வந்திருக்கோம். நான் உங்களை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை தெரியுதுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹில் மாதிரி தெரியுது பாருங்கள். மலைக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். அதுதாங்க அது திருமலை வையாவூருங்க. அது இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தென் திருப்பதி என்று அழைக்கப்படுற திருமலை வையாவூர் கோயிலுங்க இது.
Solo Traveler Arun.
So நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு பர்சனல் வேலையாக வந்தேங்க. ஸோ அதனால் அப்படியே வந்து இந்த vlog எடுத்து போயிடலாம்னு சொல்லி வந்திருக்கேன். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குது, எப்படி போகலான்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் போக போக. வாங்க அப்படியே நம்ம மலைக்கு மேலே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அப்படியே உள்ளே போகலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாதை போகிற பாருங்க. இதுதாங்க வந்து மலைக்கு மேலே போகிற வழிங்க இது. இதுதாங்க அந்த மலை, தென் திருப்பதிங்க. முதல்ல இந்த தென் திருப்பதி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம உத்திரமேரூர் இருக்குது பார்த்தீங்களா? எப்படி சொல்கிறது, திருமலை வையாவூர் ஊர் பேர். நீங்கள் சென்னையிலேருந்து வர்றதுனா எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த உத்திரமேரூர் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கட்டாகும், புக்கத்துறையே சொல்லுவாங்க. நீங்கள் அந்த கட்டிங்கை விட்டுட்டு அது அதுக்கு அடுத்த ஒரு கட்டிங் இருக்குது. அதாவது வேடந்தாங்கல் போகிறதுக்கு ஒரு கட்டிங் இருக்குங்க. அந்த கட்டிங்கில் நீங்கள் வந்தீங்கன்னா வேடந்தா வேடந்தாங்கலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் அதை மெயின் ரோடு ஜிஎஸ்டி ரோட்லேருந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிட்டே இருக்குங்க. அந்த மெயின்லேயே இருக்கும் உங்களுக்கு கோயில். இப்படி வந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி உங்களுக்கு கோயில் கோயில் போகிறதுக்கு. ஆக்சுவலி கோயிலுக்கு மலைக்கு மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வழிங்க. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரும்போது அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. ரெண்டு வழியில் இப்போ நான் வந்து இந்த உத்திரமேரூர்லேருந்து வர்றதுனால நான் இந்த வழியாக வந்திருக்கேன். நான் இந்த வழியாக ஏறிட்டு அந்த வழியாக போய் இறங்க போகிறேங்க. வாங்க அப்படியே மலைக்கு மேலே போகலாம். போயிட்டு வந்துட்டு உங்களை நான் வீடியோ எடுத்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்ட்டு. இதோ போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த வழியாக போனால் கிராமத்துக்குள்ளே போகிற வழி. இது பா இப்படி போனீங்கன்னா மலைக்கு மேலே போகிற வழிங்க. இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், திருமலை திருக்கோயிலுக்கு வாகனங்கள் இருமொழி, தென் திருப்பதி திருமலை வையாவூர். இங்கே இருக்கிற சாமி பார்த்தீங்கன்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுங்க அது. வாங்க அப்படியே மலைக்கு மேலே போகலாம்.
மக்களே, இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்துட்டோங்க. இதுதாங்க மலையோட டாப்பில் நம்ம நின்றுட்டுருக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி இருக்கிற எல்லா ஊரும் தெரியுங்க உங்களுக்கு. அப்படியே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. மக்களே, லொக்கேஷனை பாருங்களேன், பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இல்லை. இது நம்ம வண்டி. காய்ஸ், அந்த லாஸ்ட்டில் ஒரு மலை தெரியுது பாருங்கள், அதுதாங்க செங்கல்பட்டு மலைங்க. அது இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுதுங்க மலை. அங்கே இருக்கிறது பார்த்தோன்னா ஒரு ஃபேக்ட்ரிங்க அது. அங்கே லாங்கில் தெரியுது பாருங்கள், அது ஒரு ஃபேக்ட்ரி அது. அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் கீழே நடந்து போகலாங்க, கொஞ்சம் பார்த்து போகணும். லைட்டாக ஸ்கிட் ஆச்சுனாலும் அவ்வளோதான். இங்கே பாருங்களேன், வாவ், சூப்பராக இல்லை இந்த லொக்கேஷனு. அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கூண்டு மாதிரி தெரியுது பாருங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க. நான் உங்களுக்கு இதில் எடுத்துக்கிறேன், நிமிஷம் இருங்க. இந்த இடத்துல தெரியுது பாருங்கள் லாஸ்ட்டாக. அவங்க பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பெருசாக கூண்டு மாதிரி தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து ராம்கோ சிமெண்ட்டோட ஃபேக்ட்ரிங்க. ரெண்டு பாய்லர் அது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அந்த மலை தான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, அந்த மாமாண்டூர் முன்னாடி இருக்கும் பார்த்தீங்களா மலை, அந்த மலை தாங்க அது. கோவிலுக்கு வந்துட்டு கோயிலை காட்டாமல் என்னென்னத்தையே காட்டுறேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, கண்டிப்பாக தெரியுது. கோயிலுக்கு தான் காட்டுறேன், உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பட் நான் கோவிலுக்குள்ளே போக போகிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், சரி அதனால் கோயிலுக்குள்ளே போக வேணான்னு பார்க்குறேங்க. பட் நான் கோயில் வெளியேருந்து வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. ஸோ அந்த லாஸ்ட்லேயே தெரியுது பாருங்கள், அதுதாங்க கோயில். ஆக்சுவலி இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி வந்து கூட்டமாக இருக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் தீபாவளின்றதெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, அதனால் கூட்டமே இல்லை, காலியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாங்க. இப்போ நம்ம மேலே இருந்தால் கீழே வந்தோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளேஸ் இருக்குங்க, பார்க்கிங் பிளேஸ். அந்த இடம் அந்த இடம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. ஸோ அதான் பெரிய பார்க்கிங் ஏரியாங்க இந்த கோயிலுக்கு. பாருங்களேன், ஸோ கோயில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. மேலே வரைக்கும் போகலாம், பட் நான் கோயிலுக்குள்ளே போக மாட்டேங்க. வாங்க அப்படியே போகலாம் மேலே. இப்படி தாங்க அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருத்தேரில் காட்சியளித்த இடம் இந்த இடம் தாங்க அது. அப்படியே சிலையாக பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா, ஸோ ஆக்சுவலி இந்த இடம் தான் போல் அது. ஸோ இந்த கோயிலை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயிலாங்க. எனக்கே இப்போ தான் தெரிஞ்சுது, அதில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா two thousand years old temple தான் மேலே தான் நின்றுட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்தேங்க, போன வருஷம் இந்த கோயிலுக்கு வந்தேன். பட் எனக்கு அப்போல்லாம் தெரியாதுங்க தென் திருப்பதி இதில் அப்படிலாம் தெரியாது. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தெரியும். சரி, அதனால் இந்த பக்கம் நான் வேலையாக வந்தேனா சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துருவோன்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்தேன். சரி வாங்க அப்படியே மேலே போகலாங்க. மேலே போயிட்டு அந்த இடத்த காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலாங்க. அலே இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூட்டமே இல்லை, உங்களுக்கு ரொம்ப காலியாக இருக்குங்க இன்றைக்கி. ஆக்சுவலி ஏதோ விசேஷம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏதோ கட்டெல்லாம் கட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே இங்கேருந்து வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருக்குங்க வியூ இங்கேருந்து பார்க்குறதுக்கு. வாங்க அப்படியே கோயிலை ஒரு சுற்றி வரலாம்.
ஆக்சுவலி என்ன ஃபங்க்ஷன் எனக்கு தெரியல கரெக்டாக. பட் கட்டையில எடுத்துகிட்டு வந்து அது ஒரு ரெடி பண்ணுறாங்க. மக்களே பயங்கர மூச்சு வாங்குதுங்க நடந்து வந்தது. அப்படியே ஒரு சுற்றி அப்படியே வந்துட வேண்டியது தான். மக்களே இந்த இடம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே ஏறி வர்றதுக்கான படிக்கட்டுங்க இது. நம்ம ஆக்சுவலி ரோடு வழியாக வந்துட்டோம். கீழே இருந்து நீங்கள் மேலே வந்து படிக்கட்டு வழியாக ஏறி வரலாம். அந்த வழி தாங்க இது. கோயில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த கோயிலுக்கு எப்படி வரலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சப்போஸ் நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னா, பஸ்ஸில் வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாம்பரம்லேருந்து பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கலுக்கு ப்ரைவேட் பஸ் அதிகமாக இருக்குங்க. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கரெக்டாக இந்த கோயில் வாசல்லே உங்களுக்கு இறக்கி விட்ருவாங்க. இல்லை அந்த கோயில் இல்லை அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இருக்காது, டைமிங் பஸ் தாங்க. இல்லை என்ன இல்லை என்ன பண்ணுறீங்கன்னா உத்திரமேரூர் வந்துடுங்க. உத்திரமேரூர் போகிற பஸ்ஸில் நீங்கள் ஏறி நெல்வாய் எக்ஸ் ரோடுன்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குங்க. அந்த ஜங்ஷனில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். ஆட்டோ பிடிச்சி வர்றதுனா வரலாங்க. நீங்கள் இந்த ரெண்டு வழியில் வரலாம் நீங்கள். ஸோ இல்லை ப்ரைவேட் வெஹிக்கிள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து காரு பஸ்ஸு கூட மேலே வருங்க. காரு பஸ்ஸு எல்லாமே மேலே ஏறும். நல்ல பெரிய ரோடு தாங்க உங்களுக்கு. கீழேருந்து நீங்கள் மேலே வந்து நடந்தும் வரலாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்து பார்த்துருப்பீங்க. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக இறங்க போகிறோங்க. இங்கே போட்டிருக்காங்க இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இறங்கும் வழி சொல்லி. நம்ம இந்த வழியாக போய் கீழே இறங்க போகிறோங்க. மக்களே இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கிட்டோங்க. கீழே இறங்குற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சராக இருக்குங்க. ஏன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோப் அதிகமாக இருக்குங்க. நான் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல. இறங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லோப்பாக இருக்குங்க. ஸோ இறங்கும்போது கொஞ்சம் பார்த்து இறங்குங்க. அதுவும் இல்லாமல் ஸ்லோப் ஆகிற இடத்துல வேறு ஸ்பீட் பிரேக்கர் வேறு போட்டு வச்சுருக்கானுங்களா, கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கீழே விழுந்துருவோம், அந்த மாதிரி இருக்குங்க கீழே. ஸோ அதனால் ஓகே மக்களே, சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஃபேமஸான கோயில் தான். பட் இன்னும் வந்து அதிக பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறேன், தென் திருப்பதியை பற்றி. ஸோ சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா நான் பார்க்க நான் வரும்போதெல்லாம் கோயில் எப்பவுமே காலியாக தான் இருக்குது. ஸோ ஓகேங்க, அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.